கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றும் கூட ஒரு வசனத்தை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தீமைகளை விட்டு கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நம்ம வாழும்போது அவர் நம்ம மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டவருக்குள்ள அன்பாக இருக்கவங்க தீமையை வெறுக்கும்போது அவர் நம்ம ஆத்மாவை அழிவிலிருந்து காப்பாற்றி அவரோட கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவத்திலிருந்து தப்புவிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம தீமையை விட்டு விலக முடியும்? நம்ம டெய்லி வேதத்தை படித்து தியானித்து அவரோட வாழ்க்கையில் நீங்கள் வரும்போது தான் அவரோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்கள் வாழும்போது ஆண்டவர் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி தேடுங்க ஆண்டவரை. ஆமேன்.